நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. நல்ல கறவை திறனோட விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 20 நாட்கள் பக்கமாக ஆகுதுங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தலையத்திலேயே வந்து 15 liter வரைக்கும் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 13 liter கறவை இருக்குதுங்க. நிச்சயமாக 15 liter guarantee எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து கிடாரி கன்று மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.